சில இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, வீட்டுக்காரர் ஒரு கடன் கேட்பார், போயிட்டு 10 கடை கேட்டிருப்பான், கொடுத்துருக்க மாட்டார். அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, எங்க கடைசியாக ஒரு முயற்சி பண்ணி பாருங்களேன்பாங்க. நம்பிக்கை. அதுக்காக இறுதி முயற்சிங்கிறது நிறைவான பகுதி இல்லை, அது தொடக்கம். தொடக்கம். இறுதி முயற்சிக்கு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை கண்டிப்பாக வெற்றி அடையும். எங்கே நல்ல நோக்கத்தோட, நல்ல விஷயத்தோட, நல்ல எண்ணத்தோட, சமூகத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்லணுங்கிற நினைப்போட உங்களோட முயற்சி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த முயற்சி திருவினை ஆக்கும். நான் ரஞ்சித் சார் படம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படத்தில் எனக்கு இந்த படத்தை முழுமையாக நடிகராக நடிச்சிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு நடிகன் வந்து வசனம் பேசி நடிக்கிறது நடிப்பு இல்லை. கோபம் டைலாக் கோபம் பேசிடலாம், சோகமாக டைலாக் இருந்தால் சோகமாக பேசிடலாம். ஒரு நடிகன், சிறந்த நடிகன் என்னென்னா டயலாக் பேசாமல் நடிக்கலாம் பாருங்க. டயலாக் பேசாமலே நம்ம மனசில் ஒரு இறுக்கத்தை கொண்டு வரான் பாருங்க. இன்னொருத்தர் டயலாக் பேசும்போது அதுக்கு ரியாக்ஷன் சரியாக கொடுக்குறான் பாருங்க. அவர் தான் சிறந்த நடிகன். பேசி நடிக்கிறவன்லாம் நடிகர் இல்லை. இந்த படத்தில் ரஞ்சித் சார் ஒரு மிகச்சிறந்த நடிகராக தெரியுது எனக்கு. அந்த ஃபேஸில் அவ்வளவு இருக்கும். நம்மளுக்கு கதை தெரியாதனால, ஆனால் என்னமோ இருக்குது, என்னமோ இருக்குது. இந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார். ஒரு பணத்தை நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம், அவங்க திருப்பி பண்ணுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம், நாளைக்கு நமக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மொய் எழுதுறது அதுதான், திருப்பி அவங்க எழுதுவாங்கிற எதிர்பார்ப்பு. ஆனால் அன்பு இருக்குல்ல, அதுதான் அது எதிர்பார்க்கும். மற்றெல்லாம் எதிர்பார்க்க தப்பு. நம்ம ஒரு உதவி பண்ணுறோம், திருப்பி உதவி பண்ணணும்னு எதிர்பார்க்க தப்பு. நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம், திருப்பி சாப்பாடு அவங்க நம்மளுக்கு போடணுங்கிறது தப்பு. எதிர்பார்ப்பு எது செஞ்சாலும் தப்பு. இந்த அன்பு மட்டும் திருப்பி எதிர்பார்க்கும். அது உண்மையான அன்பு. அந்த சாங்கில் இவர் சாப்பாடு ஊட்டி விட்டுருவார், திருப்பி கேட்பார், நீ விட்டு விட மாட்டான்ட்டு. அது அன்பு. அந்த எதிர்பார்ப்பு நியாயமான எதிர்பார்ப்பு. ஆனால் அதில் என்ன இருக்குங்கிறது கதை படம் பார்த்தா தெரியும். இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. சும்மாலாம் திருப்பி ஒரு புருஷன் வந்து திருப்பி ஊட்டி விட சொல்ல மாட்டான். திருப்பி ஊட்டி விட்டுனா அந்த உணவில் என்னமோ இருக்குது, ஏதோ கதை இருக்குது. அது படம் பார்க்கும்போது தெரியும்.
இன்னொன்று டைரக்டர் சொல்லும்போது இந்த தற்கொலைங்கிறது நான் பண்ணிக்கிறது இல்லை சார். நான் சொல்கிறேன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், இவன் சூசைட் பண்ணிட்டான். யாரும் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை. தற்கொலைங்கிறது தற்கொலை தூண்டுவது. தற்கொலை பண்ணிக்கிறது பைத்தியம் பண்ணலாம். ஏன் தற்கொலை பண்ணிக்கிறோம்? தற்கொலை பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தூண்டி விடுகிறது. தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கிற வார்த்தையே தவறு. இவன் தற்கொலை செய்வதற்கு தூண்டப்பட்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. அதனால் தற்கொலை செஞ்சுட்டாங்க சில வார்த்தை தமிழில் சில வார்த்தைகள்லாம் தவறாக தான் இருக்கும். அது ஒரு தவறு. அதுக்கு அந்த தற்கொலைக்கு இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது விழிப்புணர்வு படம். இவர் வந்து பார்த்திபன் சாரோட அசிஸ்டண்ட்டு இயக்குனர் பார்த்திபன் சார் வந்து நான் பழைய பேட்டி ஒன்று படித்தேன் சார். அதை சொல்லி நான் நிறைவு பண்ணிக்குவோம். அவர் ஆரம்ப காலத்தில் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து நடிக்க முயற்சி பண்ணி நிறைய அந்த முயற்சிகள், இறுதி முயற்சி சொன்னீங்களே, அது நிறைய தொடர் முயற்சி ஒரு சீசனில் பீச்சில் உட்காந்துருக்காரு. தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற மூடு வந்துட்டார். என்னடா அவ்வளவு முயற்சி பண்ணுறோம், இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஒன்றும் நடக்கலையே, நீங்கள் வாழ்ந்து என்ன சார் செய்ய போகிறோம், செத்துடலாங்கிற முடிவோடு இருக்கார். அப்போ பீச்சில் ஒரு பேப்பர் கையில் படுது, எடுத்து படிக்கிறார். ஒரு சின்ன கவிதை, வாழ்ந்துன்னு செய்ய போகிறோம், செத்து தொலையலாம். அடுத்த வரி, செத்துன்னு தொலைய போகிறோம், வாழ்ந்து தொலையலாம். அங்கே ஒரு தற்கொலை பண்ணிக்கலாம் முடிவு பண்ண ஒருத்தருக்கு அந்த 4 பேர் கவிதை வந்து திரும்ப வாழ வச்சிருச்சு.
ஓகே.
இன்னைக்கு சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. வித்தியாசம்னா பார்த்திபன்.
இப்போ நீங்கள் வருவீங்களா?
எத்தனை வெற்றி தமிழ் திரையுலகில் பார்த்திபன்கிறது ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். எங்கே
ஓகே ஓகே ஓகே.
அந்த ஒரு முடிவுக்கு வந்தபோது வருது ஒரு கவிதை.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக நான் உங்களுக்காக தான் வந்தேன்.
அப்போ திருப்பி அவர் முயற்சி தொடருது.
ஆமாம்மா, நீங்கள் இல்லை இல்லை, நான் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சிட்டேன்.
அதனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நம்ம மனுஷன் தற்கொலை பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறோம்.
உங்களுக்கு?
ரெண்டு தான். ஒன்று பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறவன் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவான்.
இல்லை இல்லை, நான் சொல்லிடுறேன். இருங்க,
இன்னொன்று பைத்தியக்காரத்தனம், காதல்.
இருங்க, நான் நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
இந்த காதல் வந்து அதில் தோல்வி தான். அதான் காதல் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறவன் காதல் தோல்விச்சுன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தற்கொலைங்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். அதைத்தான் அந்த படம் எடுத்து சொல்லுது. இந்த படம் ஒரு உண்மையிலேயே ஒரு மக்களுக்கான படம். இன்றைக்கி இருக்கிற மக்களை 60% செத்துறான்னு நினச்சிக்கிருக்கான்.
எவ்வளோ சந்தோஷம் வாழலை இங்கே. பல பிரச்சனை, பல போராட்டம். அவனுக்கு இஎம்ஐலே பசித்து போகிறான். ஃபஸ்ட்டு இஎம்ஐ வாங்கி பாதி காலங்கள் போயிடுது. ஏன்னா ஒரு வாழ்க்கை என்ன, இன்னொருத்தனை பார்த்து நம்மளும் அது மாதிரி வாழணும். ஒருத்தன் கார் வாங்கினா நம்மளும் கார் வாங்கணும், ஒருத்தன் வீடு கட்டினா நம்மளும் வீடு கட்டணும். அடுத்தவனை பார்த்தே வாழ்றதுல இஎம்ஐ வாழ்கிறாங்க. ஆமாம், இதில் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மக்கள்லாம் இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த ரவிச்சந்திரன் கேட்டு நான் பேப்பரில் அப்போ படிக்கும்போது எனக்கு பகீர்னுச்சு, என்னடா குடும்பத்தோட ஒருத்தன் இறந்துட்டானா எப்படி இருக்கும். அந்த உண்மை சம்பவத்தை எடுத்து நம்ம டைரக்டர் வெங்கட் ஜனா பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் மியூசிக்கு நல்லா பண்ணியிருந்தாப்புல. குறிப்பாக கேமராமேனை பாராட்டி ஆகணும். ஏன்னா ரொம்ப நான் நிறைய படங்கள் பார்க்குறேன், சில படங்கள் தான் டக்குன்னு கேமரா.